மாலை சாட்டினார் தெய்வானை மாலை மாற்றினார் சுப்பிரமணியனை அன்பர் தங்கநேசனை சுப்பிரமணியனை.
ஹாய் மக்களே, அனைவரும் நலமா? இன்றைக்கி வந்து நான் மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்தி பிரம்ம முகூர்த்த நகரத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு ஒர்க்குக்கு கிளம்பிட்டேங்க. ஒர்க்குக்கு போயிட்டு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி திருக்கல்யாணம் இருக்குது. ஈவினிங் செவன் ஓ கிளாக் மேலே தான் கோயிலில் வந்து அந்த திருக்கல்யாணம் பூஜை நடக்கும். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுங்க. இருந்தாலும் முருகரை பார்க்க போகிற ஆர்வத்தில் எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பி போனோம். போயிட்டு பூஜையை வந்து நல்லபடியாக பார்த்தோம். அந்த திருக்கல்யாணத்தை நான் இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் இருந்து பார்த்துருக்கேன். நல்லா இருந்துச்சு. முருக பக்தர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கோயிலும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு.
கூறி பூசுரர் பேசி நிற்க வாழ்த்தினர் ஆசி கூறி பேசுரர் பேசி நிற்க வாழ்த்தினர் அன்புடன் இன்பமா.
கேட்டதை மட்டுமல்ல, நினைத்ததையும் கொடுப்பவன் முருகன். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் நல்லபடியாக அந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு வரும்போது ஒரு மஞ்சள் பை கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு கிண்ணம், வாழைப்பழம், அடுத்து வந்து குங்குமம், மஞ்சள், தீர்க்க சுமங்கலிங்கிற ஒரு விபூதி பொட்டணம் எல்லாமே இருந்துச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு இன்றைய பூஜையை வந்து சிறப்பாக பண்ணோம். Thank you so very much. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.